அவன் பெயர் சில்ற. SILRAPAYA என்று சொல்வோம் இல்லையா? 50 சென்ட் என்பது அதற்கு நிகரான பெயர்தான். 50 காசு. பெற்றோர் வைத்த பெயர் வேறு. ஜேம்ஸ் ஜாக்சன் என்கிற அந்த பெயர் அத்தனை பிரபலம் இல்லை. ஆனால் 50 சென்ட் என்றால் மேற்குலகில் பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரியும். கருப்பர் இன மக்கள் வசிக்கும் அத்தனை தேசங்களிலும் அவன் வெகு பிரபலம். இந்தியர்களுக்கு 50 சென்டை அத்தனை பரிச்சயம் இல்லை என்றாலும் நாம் கேட்டிருக்கிறோம். நேரடியாக இல்லாவிட்டாலும் உருவலாக தழுவலாக RAP இசை உலகில் 50 சென்ட் ஒரு தவிர்க்க முடியாத நபர். காதில் வாக்மேன் மாட்டிக்கொண்டு சீசா மாதிரி இப்படியும் அப்படியும் ஆடிக்கொண்டு டிராபிக்கை மதிக்காமல் நடந்து போகிற தலைமுறைக்கு அவன் ஒரு இசைக்கடவுள். அதே தலைமுறையின் இன்னொரு கோஷ்டிக்கு அவன் ஒரு சாத்தானும் கூட. சனியனே, செத்து ஒழியாமல் ஏன் இன்னும் உயிரை எடுக்கிறாய் என்று சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வண்டி வண்டியாக கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை செய்யவும் ஒரு பெரும் படை உண்டு. காரணங்கள் அபத்தமானவை. முதலாவது, இயல்பாகவே அமெரிக்கர்களுக்கு கருப்பர் இனத்தவர் மீது இன்னமும் மிச்சமிருக்கும் விடாத குறை குரோதம். இரண்டாவது, 50 சென்டின் பிளாஷ்பேக். ஒரு கிரிமினல் கேப் மாறி முள்ள மாறி இப்படி திடீரென்று உலக புகழ் பாடகனானால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? மூன்றாவது முக்கியமானதுமான காரணம், ஃபோர்ப்ஸ் பத்திரிகையின் புகழ் படிக்கட்டுகளில் பராக் ஒபாமாவுக்கு அடுத்து நிற்பவன் அவன்தான். ச்சே, ஒபாமா எங்கே, இவன் எங்கே? எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்லி திட்டினாலும் 50 சென்ட் ஒரு உலக புகழ்பெற்ற RAP இசைக்கலைஞன், அழிக்க முடியாத புகழுக்கு சொந்தக்காரன். 1976 ஜூலை 6ஆம் தேதி ஜேம்ஸ் ஜாக்சன் என்கிற பின்னாலேயே 50 சென்ட் பிறந்தபோது அவனது அம்மாவுக்கு வயது சரியாக 15. ஜமைக்காவில் அவள் வாழ்ந்த பிராந்தியத்தில் அந்த வயதிலேயே அவள் ஒரு புகழ்பெற்ற போதை மருந்து வியாபாரி. சொன்னாக்கா மாதிரி கொஞ்சம் தடாலடி பெண். ஜேம்ஸ் ஜாக்சனுக்கு 12 வயதாகும் போது அவனது அம்மாவை அவளது எதிரிகள் உணவில் அதே போதை மருந்தை அளவுக்கு அதிகமாக கலந்து வைத்து கொன்று விட்டார்கள். அப்பா யாரென்று தெரியாத ஜாக்சன் அதே போதை தொழிலில் தான் தன் பாலகாண்டத்தை தொடங்கினான். கொக்கைன் வியாபாரம், கொசுராக கள்ளத்துப்பாக்கி வியாபாரம், போலீஸ் கேஸ், ஜெயில், களி, தர்ம அடிகள். படுமுரடன் தனது தொழிலுக்கு உதவியாக இருக்கும் என்று உள்ளூர் தாதா ஒருத்தனிடம் குத்துச்சண்டை கற்றுக்கொண்டு மேலும் முரடனாகி போனான். ஒரு கட்டத்தில் பாக்ஸிங்கில் அதிக ஆர்வம் வந்துவிட ஜூனியர் ஒலிம்பிக் போட்டிக்கெல்லாம் போய் வந்திருக்கிறான். ஆனால் அதிலும் முன்னுக்கு வர முடியாத சூழ்நிலை, கடும் வறுமை, பிளாட்பார வாழ்க்கை, கடைமட்ட தொழிலாளியாக கொக்கைன் விற்று கிடைக்கிற காசு ஒருவேளை சோற்றுக்காகும். இதில் முன்னுக்கு வருவது எப்போது? ஒரு நாள் லேசாக போதை ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி ஷெட்டில் கிளீனராக இருக்கும் ஒரு நண்பனை பார்க்க போயிருந்த ஜாக்சனுக்கு ரேடியோவில் ஒலித்த ஏதோ ஒரு RAP பாடல் சட்டென்று கவனம் ஈர்த்தது. அந்த தாளம், அந்த லயம், கட்டி போடுகிற தன்மை, அனைத்துக்கும் மேலாக குத்துச்சண்டையில் இருக்கிற அதே சுவாரஸ்யம், ரிதம்.
அடடே என்று நின்று கேட்டான். தன் குடிசைக்கு திரும்பியதும் கேட்டதை பாடி பார்த்தான். தனக்கு பாடவும் வரும் போலிருக்கிறதே, ஒரே சந்தோஷமாகிவிட்டது அவனுக்கு. ஒரு பேப்பரை எடுத்து வாய்க்கு வந்த வார்த்தைகளை இட்டு நிரப்பி ஒரு RAP பாடலை எழுதி மனதில் தோன்றிய விதமாக பாடி பார்த்தான். நன்றாக இருப்பது போலத்தான் இருந்தது. அந்த கணம்தான் ஆரம்பம். அவனுக்கு போதை வியாபாரம் வெறுத்து விட்டது. பொறுக்கி வாழ்க்கை அலுத்து விட்டது. குத்துச்சண்டையும் பிடிக்காது போய்விட்டது. RAP நாளெல்லாம் பொழுதெல்லாம் உட்கார்ந்து பாடிக்கொண்டே இருப்பான். பசி கூட மறந்துவிட்டது. எப்போதும் பாட்டு. இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா தெரிந்தவர்கள் விசனப்பட்டார்கள். யாரோ ஒரு நண்பன் போனால் போகிறது என்று ஜாக்சனுக்கு தன் வீட்டில் ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்து இங்கே வந்து தங்கு என்று சொல்ல தனது பிளாட்பார வாழ்க்கையை முடித்துக் கொண்டு அங்கே குடிபோனான். பழைய டேப் ரெக்கார்டர் ஒன்று கிடைத்தது. பாடி பாடி பதிவு செய்து வைப்பான். அதே நண்பன் 1996ஆம் ஆண்டு ஜாக்சனை ஜாம் மாஸ்டர் ஜே ரெக்கார்டிங் கம்பெனிக்கு அழைத்துச் சென்று அறிமுகம் செய்து வைத்தான். 1998ஆம் ஆண்டு ஓனிக்ஸ் எனும் இசைக்குழுவின் உதவியுடன் ரியாக்ட் என்ற ஜாக்சனின் முதல் பாடல் பதிவு செய்யப்பட்டு காற்றுக்கு வந்தது. RAP இசையில் அவனுடைய பாணி ஒரு புது ரகம் என்று உடனே விமர்சகர்கள் எழுதினார்கள். கேட்டவர்கள் திரும்ப திரும்ப கேட்டார்கள். யார் யார் என்று ஆளாய் பறந்தார்கள். ஒரு பாட்டு பதிவாகாத என்று ஏங்கிக் கொண்டிருந்த ஜாக்சனுக்கு கொலம்பியா ரெக்கார்டிங் கான்ட்ராக்ட் ஒன்று கையெழுத்தாகி 15 நாட்களில் 36 பாடல்கள் பதிவாகின. மில்லியன் மில்லியனாக பணம் கொட்டத் தொடங்கியது. அமெரிக்க வாழ்க்கை, அதி உன்னத வசதிகள், எடுக்க ஒரு ஆள், பிடிக்க ஒரு ஆள், எங்கெங்கும் ரசிகர்கள், ஏகப்பட்ட பணம், புகழ், விருதுகள். நான் வயிற்றை பற்றி மட்டுமே கவலைப்பட்டுக் கொண்டிருந்த வரை என் வாழ்க்கை நாராசமாகவே இருந்தது. கலையில் உச்சம் தொடுவது ஒன்றுதான் இலக்கு என்று தீர்மானித்து இறங்கிய பிறகு எனக்கு பசி மறந்துவிட்டது. ஆனால் ஒரு வேளை கூட அதன் பிறகு பட்டினி கிடந்ததில்லை என்று 50 சென்ட் ஒரு சமயம் சொல்லியிருக்கிறார். அது சரி, அது என்ன 50 சென்ட்? நான் ஒரு SILRAPAYA தானே என்று சிரிப்பார் 50 சென்ட். தன்னை உணர்ந்த ஞானிகளுக்கு மட்டுமே அந்த சிரிப்பு சாத்தியம்.